கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, உங்களை இந்த நாளில் சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்குள் நீங்கள் யாவரும் சந்தோஷமாய் ஆசீர்வாதமாய் இருக்கிறீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். தேவன் நமக்கு தந்திருக்கிற நல்ல வசனத்துக்கு நேராய் நாம் கடந்து செல்லலாம். சங்கீதம் முப்பத்தி ஒன்று அதனுடைய நான்காவது வசனம். அவர்கள் எனக்கு மறைவாய் வைத்த வலைக்கு என்னை நீங்களாக்கி விடும், தேவரீரே எனக்கு அரண். ஆமேன். இந்த நாளில் நீங்கள் சந்தோஷமாய் தேவனுடைய சமாதானத்தை பெற்றுக்கொண்டு, தேவன் உங்களுக்கு தந்திருக்கிற ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு, இந்த காலை நேரத்தில் இந்த புதிய நாளிலே தேவனுடைய சமாதானத்தோடு காணப்படும் போது, தேவனுடைய பிள்ளைகள் சந்தோஷமாய் காணப்படும் போது சத்ருவுக்கு எரிச்சல் உண்டாகும், சாத்தானுக்கு குழப்பம் உண்டாகும். இவ்வளவு பிரச்சனை கொடுத்தும், இவ்வளவு தீங்கை எத்தனம் பண்ணியும், இவ்வளவு விதமான பிரச்சனைகளை உருவாக்கியும் சோர்ந்து போகாமல், தலை குனிந்து போகாமல் சந்தோஷத்தோடு எழும்பி ஆண்டவரை துதிக்கிறார்களே, அவரை நோக்கி நன்றி செலுத்துகிறார்களே என்று சத்ரு சற்று குழம்பி போகிற நாள். எனக்கு மறைவாய் வைத்த வலைக்கு என்னை நீங்களாக்கிவிடும். ஆமேன். சத்ருடைய திட்டத்துக்கு கட்டுப்படும்படியாக, பாவத்திலே விழும்படியாக, வஞ்சனையிலே விழும்படியாக, தீய பழக்க வழக்கங்களை விழும்படியாக, சாபத்துக்குள்ளே விழுந்து கிடக்கும்படியாக சத்ரு நமக்கு வகையை எண்ணிக்கொண்டிருக்கும் போது, வலையை விரித்து கொண்டிருக்கும் போது, எத்தனம் பண்ணி கொண்டிருக்கும் போது, காத்திருக்கும் போது, இந்த சகோதரன் இந்த சகோதரி இந்த வழியாக வருவா, இந்த வலையில சிக்குவாங்க, இவங்க வாழ்க்கையை இதோடு அழிச்சிடணும், இந்த பிரச்சனையை வைத்து இவங்க வாழ்க்கையை அழிச்சிடணும், இந்த தோல்வியை வச்சு இவங்க வாழ்க்கையை அழிச்சிடணும், இந்த கடன் பிரச்சனையை வச்சு இவங்க வாழ்க்கையை அழிச்சிடணும், இந்த வியாதியை வைத்தே இவங்களுடைய வாழ்க்கையை அழிச்சிடணும், இந்த வலையில சிக்க வைத்தே இவங்கள் இதற்கப்புறம் முன்னேறி போக முடியாம அழித்து விட வேண்டும் என்று சத்ரு திட்டம் தீட்டும் போது, தேவன் நமக்கு அரணாக இருந்து, தேவன் நமக்கு பாதுகாப்பாக இருந்து நம்மை தப்புவிக்க, நம்மை காப்பாற்ற, நம்முடைய வாழ்க்கையில சிக்கல்கள் உண்டாகாதபடி, நம்முடைய வாழ்க்கையில பிசாசனுடைய ஜெயம் நம்முடைய வாழ்க்கைக்கு மேல உண்டாகாதபடி தேவன் நமக்கு அரணாக இருக்க வேண்டும். ஆமேன். அப்படிப்பட்ட ஒரு அரண், கோட்டை, பாதுகாப்பு நம்முடைய ஆண்டவரிடத்துல தான் இருக்கிறது. நம்ம ஆண்டவரோடு சேர்ந்திருந்தால், ஆண்டவருடைய வசனத்துக்கு கீழ்ப்படிந்தால், ஆண்டவருடைய வார்த்தையை ஏற்றுக்கொண்டால், என்ன வலை வைத்தாலும் என்னதான் திட்டங்கள் வந்தாலும் தோற்று போகும். தேவனுடைய பிள்ளைகள் தப்புவித்து, தேவனுடைய பிள்ளைகள் காப்பாற்றப்பட்டு கடந்து போவார்கள். ஆமேன். சிங்கத்தை போல எவனை எடுத்து விழுங்கலாம் என்று சத்துரு சுற்றி வருகிறான். ஆனால் தேவனுடைய பிள்ளைகளை அவர் கையில் கொடுக்க மாட்டார். உங்களை அவருடைய கையில கொடுக்க மாட்டார். உங்களை காப்பாற்றுவார். நிந்தையிலே தள்ளிவிட மாட்டார். அவமானத்திலே தள்ளிவிட மாட்டார். நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில அவர் உயர்வை தருவார். எந்த இடத்துல சத்துரு உங்களை கட்டிப்போட நினைத்தாலும் தேவன் உங்களுக்கு ஒரு விடுதலையை தருவார். சத்துருடைய தலை வெட்கப்பட்டு போகும்படியாக, உங்களுடைய தலை நிமிரும்படியாக தேவன் உங்களுக்கு ஒரு ஜெயத்தை தந்து உங்களுக்கு அவர் அரணாய், கோட்டையாய், பாதுகாப்பாய் இருக்கிறார் என்பதை தேசம், கிராமம், தெரு காணும்படியாக உங்களுடைய வாழ்வில உயர்வை தந்து உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.